அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
எனக்கு ஒரு விஷயத்தில் முழுமை பெற்றிருக்கணும், எனக்கு இதில் போகிறோன்ற தெளிவு இருக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, செல்ஃபோனில் சிம் கார்டு சொருவிடுங்க. அந்த சிம் கார்டு அடிக்கடி நோண்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்ஸ் நீங்கள் பொறுத்துட்டோன்னா ஆன் மோடில் இருக்கா உடனே அதுக்கு Recharge மட்டும்தான் போடணும். இந்த ரீசார்ஜுன்றது நம்ம நீங்கள் கேட்ட தவம் தியானம்ன்றதெல்லாம் siddhar பாடல்கள், மானுடத்தை பற்றி பேசின பாடல்கள், மானுடனுடைய உள்வெளி ஆற்றல்களை பற்றி, சமுதாயத்தினுடைய சூழ்நிலைகளை பற்றிய அறிவையும் ஆற்றலையும் புகுத்தின பாடல்கள் தான் சித்தர்களுடைய பாடல். சித்தர்கள்லாம் எங்கே போயிருக்காங்க? சித்தர்களோடெல்லாம் பேச முடியுமா? சித்தர்கள்லாம் இருக்காங்களா? siddhar கூட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு சித்தனோட தான் பேசியிருக்கேன்.
ஆமாங்க ஐயா.
நான் என்ன சித்தன் சொல்லிக்கிறதுக்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன அடையாளம்? ஒரு சான்று வேணும்ல. நீ சித்தன்னா நான் எப்படிடா ஒத்துக்கன்னு? சித்தர்ன்றவனும் வானத்தில் பறக்கிறவனும் அப்படியே ஆகாசத்தை திருப்புறவனும் எல்லாம் siddhar கிடையாது. அப்படி சித்து வேலை பண்ணி காட்டுறவனுக்கு சித்தர்னு பேர் இல்லை, மந்திரவாதி. அதுக்கு ஒரு மந்திரம் தந்திரம் தெரிஞ்சாலே போதும். மதி கால் மந்திரம் முக்கால்னு ஒரு மாயவது கண்கட்டு வித்தை காட்டுறது. இந்த கண்கட்டு வித்தை காட்டுறவங்கெல்லாம் சித்தர்கள் கிடையாது. அடிப்படை மாபெரும் தத்துவம், மிகப்பெரிய தத்துவம் என்னன்னு கேட்டால், முருகனுடைய தத்துவம் என்னன்னு கேட்டால், மானுடனுடைய உடல் இன்னொரு மானுடத்தோட
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஐயாவோடு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். வரலாறு சம்பந்தப்பட்ட, தமிழ் சம்பந்தப்பட்ட, இயற்கை சம்பந்தப்பட்ட, முருகன் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். ஐயா வணக்கம். ஐயா, சித்தர்களை பத்தி வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பேசுறாங்க.
வாழ்த்துக்கள்.
என்னுடைய முதல் சந்தேகம், முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சித்தம் அப்படின்னா என்னங்க ஐயா?
புத்தி, புத்தி,
சித்தம் அப்படின்னா புத்தி. அப்படின்னா என்ன மாதிரி இருக்குங்க ஐயா அந்த புத்தி அப்படிங்கிறது? சித்தர்களினுடைய புத்தின்றது எப்படி இருக்கும்?
புத்தின்றது அறிவு. சித்தம்னா புத்தி. சித்த பிரம்ம பிடிச்சிருக்குன்றான். ஆக அவனுக்கு வந்து புத்தி இல்லாமல் இருக்கானா, புத்தி இல்லாமல் இருக்கானா, அறிவு இல்லாமல் இருக்கானா.
அப்ப சித்த பிரம்மை அப்படின்னா அது எப்படிங்க ஐயா? பிரம்ம பிடிச்சிருக்கு அப்படின்னா?
பிரம்மைனா மாயை, பிரம்மைனா மாயை, இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி. சித்துன்னா புத்தி, புத்தின்னா அறிவு. இப்போ சித்தர்கள்னு நீ இந்த கேள்விக்கு வரத்துக்கு முன்னாடி இதுலேயே அதை விளக்க. அப்போ சித்தர்கள் யாருன்னா சிந்தனையாளர்கள். சித்தர்கள் is nothing but சயின்டிஸ்ட்டுன்னு நாம சொல்லியிருக்கோம்.
ஆமாங்க ஐயா.
சித்தர்கள் is nothing but scientist, சிந்தனையாளர்கள். இந்த சிந்தனையாளர்கள்னு எல்லாம் இருப்பான். எல்லாரும் எல்லாத்தையும் தான் சிந்திப்போம். நிறைய பேர் நிறைய சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. சிந்தனை செய்மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மதனை சண்முகனை சிந்தனை செய்மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே. இது வந்து பக்தி பாடல், முருகப்பெருமானுக்கு சொல்லப்பட்ட பக்தி பாடல். இதுலேயே முக்தி நிறைய அடங்கியிருக்கு.
என்ன மாதிரியான?
இந்த சிந்தனை எப்படி ஒருமுகப்படும்? சிவகாமி மதனை சண்முகனை, ஆறு தலை கொண்ட சண்முகனை சிந்தனை செய்தால் உன்னுடைய சிந்தனை ஒருமுகப்படும். ஆக சிந்தனை பல வகைப்படும். சிந்தனை எல்லையற்று ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒருநிலைப்பட்ட ஒருமுகமாக சிந்தித்து ஒரே விஷயத்தை ஒருமுகமாக சிந்திக்கப்பட்டு அந்த சிந்தனைகளிலே தான் பெற்ற அறிவு தான் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்.
பெருகை இவ்வையகம்.
தான் பெற்ற அறிவை எனக்கு ஒரு விஷயத்தில் முழுமை பெற்றிருக்கணும், எனக்கு இதில் போகிறோன்ற தெளிவு இருக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, செல்ஃபோனில் சிம் கார்டு சொருவிடுங்க. அந்த சிம் கார்டு அடிக்கடி நோண்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்ஸ் நீங்கள் பொறுத்துட்டோன்னே அது ஆக்டிவாக இருக்கிறதான்னு மட்டும் ஆன்லைனில் ஆனில் இருக்கா, ஆன் மோடில் இருக்கா, உடனே அதுக்கு Recharge மட்டும்தான் போடணும். இந்த ரீசார்ஜுன்றது நம்ம நீங்கள் கேட்ட தவம் தியானம்ன்றதெல்லாம் ரீசார்ஜிங்.
இப்போ நாங்கள் படித்த வரையுமே வந்து சித்தர்கள் எல்லாருமே வந்து ஒன்று நிறைய பாடல்கள் நிறைய புத்தகங்கள் எழுதி இறைவனை துதிச்சிருப்பாங்க. இல்லை அப்படின்னா இறைவா உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை காண வேண்டி தவம் இருப்பாங்க. அப்போ ஏன் வந்து சித்தர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன?
புகழ்பாடல் பக்தி சார்ந்தது, புகழ்பாடல் பக்தி சார்ந்தது. சித்தர் பாடல் பக்தி சார்ந்தது அல்ல. சித்தர் பாடல்கள் மானுடத்தை பற்றி பேசின பாடல்கள், மானுடனுடைய உள்வெளி ஆற்றல்களை பற்றி, சமுதாயத்தினுடைய சூழ்நிலைகளை பற்றிய அறிவையும் ஆற்றலையும் புகுத்தின பாடல்கள் தான் சித்தர்களுடைய பாடல். இந்த சித்தர்களுடைய பாடல்கள் சித்தர்களையும் கால வரையறை. ஏன்னு சொன்னால் ராஜராஜ சோழன் கோயில் கட்டும்போது அங்கே ராஜராஜ சோழனோட ஒரு சித்தர் கூட இருந்தாருன்றது நம்ம பார்க்கிறோம். பழனி கோயில் கட்டும்போது, பழனி முருகன் கோயில் கட்டும்போது சித்தர்கள் இருந்ததை பார்க்கிறோம். நவீன கால சித்தர்களையும் நம்ம பார்க்கிறோம். சித்தர்கள்லாம் எங்கே போயிருக்காங்க? சித்தர்களோடெல்லாம் பேச முடியுமா? சித்தர்கள்லாம் இருக்காங்களா? சித்தர் கூட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு சித்தனோட தான் பேசியிருக்கேன்.
ஆமாங்க ஐயா.
நான் என்ன சித்தன் சொல்லிக்கிறதுக்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன அடையாளம்? ஒரு சான்று வேணும்னா நீ சித்தன்னா நான் எப்படிடா ஒத்துக்கன்னு? நான் ஒரு விஷயத்தை முழுமையாக முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன விஷயங்க ஐயா அது?
சிவம் என்ன, இறைவன் என்ன, கடவுள் என்ன, தெய்வம் என்ன தெளிவு பெற்றிருக்கேன். என் முன்னோன் எனக்கு சொல்லி கொடுத்த பாடத்தை முழுசாக நான் படிச்சிருக்கேன்.
நீங்க வந்து சித்தர் ஆகிறதுக்கான அடிப்படையா நீங்க பண்ண விஷயம் என்ன? நீங்க ஏன் சித்தர் ஆகணும்னு நினைச்சீங்க ஐயா?
சித்தர்ன்றது வந்து ஒரு பதவியோ பட்டமோ படிப்போ இல்லடா குழந்தை. ஒரு விஷயத்துல தெளிவாயிருது.
ஏன்னா எல்லாருமே வந்து பதவி படிப்பு இதுக்கெல்லாம் தான் ஆசைப்படுவாங்க.
எல்லாருமே சித்தர்கள் தான். ஆமாம்,
ஆனா எல்லாம் துறந்த நிலை, எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு இந்த சுகபோகம் இதுல எல்லாம் எனக்கு நாட்டமே இல்லை, நான் ஒரு சித்தர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் துறந்த நிலைக்கு தான் சித்தர் போவாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு நீங்க சித்தரானதுக்கு காரணம் என்னங்க ஐயா?
சித்தர்ன்றவனும் வானத்தில் பறக்கிறவனும் அப்படியே ஆகாசத்தை திருப்புறவனும் எல்லாம் சித்தர் கிடையாது. அப்படி சித்து வேலை பண்ணி காட்டுறவனுக்கு சித்தர்னு பேர் இல்லை, மந்திரவாதி. அதுக்கு ஒரு மந்திரம் தந்திரம் தெரிஞ்சாலே போதும். மதி கால் மந்திரம் முக்கால்னு ஒரு மாயவதை கண்கட்டு வித்தை காட்டுறது. இந்த கண்கட்டு வித்தை காட்டுறவங்கெல்லாம் சித்தர்கள் கிடையாது. நான் சொன்ன மாதிரி புகழ் பாடல்கள், முருகனை பற்றி புகழ்ந்து பாடினது, சிவனை பற்றி புகழ்ந்து பாடினது, புகழ் பாடல்கள்லாம் பக்தி சார்ந்தது. முக்தி நெறி, முக்தி நெறின்னா என்னன்னு கேட்டால் உன்னுடைய ஆன்மா என்ன, உன்னுடைய தேகம் என்ன, இறைவன்னா என்ன? இயற்கையினுடைய பதம் தான் இறைவன். இறையாய் எங்கும் நிற்கின்றான்னா இயற்கையாய் எங்கும் நிற்கின்றவன் இறைவன். இப்போ இந்த இறைவனுக்கு உருவம் இல்லை.
ஆனால் இந்த ஆலமரத்துக்கு பொட்டு வச்சு கும்பிடுவான். பக்தி பண்ணுறவன் மேலே தவறு இல்லை, ஆனால் அந்த பக்தி மூட நம்பிக்கையாக இருக்கக்கூடாதுன்றது தான் இங்கே நம்ம சொல்லப்படுற பொருள். இந்த ஆலமரத்தை அவன் வணங்குவதனால தவறு இல்லை, அரச மரத்தை அவன் வணங்குறதுனால குற்றம் இல்லை. ஆனால் அந்த அரச மரத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லலாம், அது கழுத்தில் கொண்டு போய் தாலி கட்டலாம் அப்படின்னு சொன்னால் அதில் இது பொருந்தாது. இப்போ என்ன சொல்கிறான்னா, உன்னை அடையாளப்படுத்துகிறான். அம்மா உனக்கு கல்யாணம் ஆகலையா, இந்த பரிகாரம் பண்ணுன்றான். அதே மாதிரி இன்னொரு ஆண்மகனுக்கு ஒருத்தன் பரிகாரம் சொல்கிறான், உனக்கு கல்யாணம் ஆகலையா இந்த கோவிலுக்கு போன்னா.
ஐயா, ஆனா அவங்க சொல்ற பரிகாரம் எல்லாம் பலிக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் அதையே பண்றாங்களே, அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னங்க ஐயா?
மந்திரம் கால் மதிமுக்கால், ஊருக்கு ஊருக்கு கோவில் இருக்குது. குறிப்பாக திருமணஞ்சேரி போனால் கல்யாணம் ஆகிடும்ன்றான். இப்போ திருமணஞ்சேரிக்கு போனால் கல்யாணம் ஆகிடும்னா ஒரு ஆம்பளை போகிறான், ஜாதகத்தை கொடுக்குறான், திருமணஞ்சேரிக்கு போன்றான், இத்தனை வாரம் சுற்றிட்டு வான்றான். ஒரு பொண்ணு ஜாதகம் கொடுக்குது, இத்தனை வாரம் போய் சுற்றிட்டு வான்னா. இப்போ அந்த கோயிலுக்கு பேரண்ட்ஸோடு போகிறாங்க. இப்போ அங்கே நல்லா அப்பட்டமாக தெரியுது, அம்மனமாக தெரியிறவனுக்கு எதுக்கு கோமணும்? அங்கே தான் தெரியுது இவளுக்கும் கல்யாணம் ஆகல, கோயிலை சுற்றுறா, அவனுக்கும் கல்யாணம் ஆகுது, கோயிலை சுற்றல, பேசிக்கும் போது பேசிக்கிறாங்க நீங்கள் யாருன்னு. இப்போ உன் பொண்ணை நான் பார்க்கலாம், என் பொண்ணை நீ பார்க்கலாம், இவ்வளோதான். மேலும் அடிப்படையாக இந்த உயிர் இன்னொரு உயிரோட இந்த சேரதான் பிரியப்படுதே தவிர, அடிப்படை மாபெரும் தத்துவம், மிகப்பெரிய தத்துவம் என்னன்னு கேட்டா, முருகனுடைய தத்துவம் என்னன்னு கேட்டா, இந்த உடல் இன்னொரு உடலோட சேர பிரியப்படாதது. மானுடனுடைய உடல் இன்னொரு மானுடத்தோட சேர பிரியப்படலை.
அப்படின்னா திருமணம்ங்க ஐயா?
அதுதான் இங்க விசேஷம். உங்களுக்கு அந்த கல்யாண வைபவத்தை ஊட்டி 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 கொடுக்கறது. அதுதான் சொல்லுவான், காமம் மட்டுமே வந்து வாழ்க்கை ஆயிடாது. அது காமம் வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி தான். அந்த ஒரு பகுதியிலையும் ஒரு சில மணி துளிகள் தான், மணி நேரம் கூட கிடையாது. அதற்கப்புறம் முழுமையான இந்த தேகம் பிரிந்த வாழ்க்கை தான் வாழ்க்கையா இருக்கு. 100 வருஷம் கணவன் மனைவி வாழறான்னு சொன்னா இணைந்த நேரம் நொடி பொழுது ரொம்ப கம்மி. அதில் ஜீவன் ஜனிக்கிறது இயல்பு. இது மிருகத்தனமான வாழ்க்கையை தவிர மானிடனுக்கான வாழ்க்கை அல்ல. மானிடத்துக்கு தேகம் தேகம் தனித்தே இருக்க தான் பிரியப்படும். ஆனால் இந்த சொந்த பந்தங்கள் உங்களை சேர்த்து வைக்கிறதுனால, இணைச்சு வைக்கிறதுனால, உணர்ச்சி மேலிட்டினால உணர்வுக்கான ஒரு உறவுகளை ஏற்படுத்தி அந்த பந்தத்தை கண்ணியப்படுத்தி கௌரவப்படுத்தி மரியாதையாக நடத்தக்கூடிய ஒரு திருமண வாழ்க்கைகள் தான் இருக்குது. அந்த சந்ததிகள் நம்முடைய பண்டைய காலத்துலேருந்து வந்தது. இது வந்து அப்பா இப்படி சொல்லிட்டேன்றதுனால இது மாறுபட்ட கருத்து இல்லை. முழுமையாக என்னன்னா முருகப்பெருமான் இவன் சொன்ன கதையிலேயே அதான் சொல்லுவான், பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். அந்த பொய்யை கூட சரியாக சொல்ல தெரியாதவன்லாம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நாம் இன்றைக்கும் இந்த தமிழ் ஜீவித்து இருக்கிறதும், இந்த தமிழுக்காக மூச்சை பிடிச்சி நாம் இல்லை, நாம் ரொம்ப குறைவாக சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் நான் உள்ள மட்டிலே ஒரு வரி கூட எந்த புத்தகத்தையும் படித்தவன் இல்லை, எந்த ஆன்மீக நூலையும் படிச்சில்லை. இங்கே இருக்கிற வாசகங்கள் இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். குறைஞ்சபட்சம் இங்கே இருக்கிற ஸ்லைடில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு இருப்பான். இவங்க பேரெல்லாம் தெரியும். இவர் பேரையே நான் வந்து கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னு சொன்னால் நான் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்றதை நான் முடிவு பண்ணி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீ பேசுறதெல்லாம் பேச்சாடா, நீ சிந்திக்கிறதெல்லாம் சிந்தனையா, நீ சொல்கிறதெல்லாம் சொல்லான்னு என்னை எதிர்வாதம் கேட்கலாம். நான் எதிர்வாதம் செய்வதற்காக பிறப்பு எடுக்கவும் இல்லை. என் பிறப்பை நான் உரிந்தவன். என்னுடைய பிறவி முருகனுடைய பிறவியாக நான் பார்க்கிறேன். முருகன் என்னை வார்த்தெடுத்த பிறவியாக பார்க்கிறேன். முருகன் தன்னுடைய படைப்பாக என்னை படைத்ததாக பார்க்கிறேன். அண்ட சராச்சரத்தையும் படைத்து கொடுத்தது இந்த இயற்கை. இந்த இயற்கை இறைவன் நம்ம பேசுகிறோம். முற்றிலுமான இயற்கையானதை இறைவன் நம்ம பேசுகிறோம். அந்த இயற்கை பரம்பொருள் எங்கும் வியாபிச்சிருக்கிற சக்தின்னு நம்ம பார்க்கிறோம். எங்கெங்கு காணினும் சக்தியடான்னு பாரதி சொல்கிறான். ஆக சக்தின்னு சொல்லும்போது அதுக்கு பெண்பால் உருவம் கொடுக்குறோம். இந்த பெண்பால் வழிபாடு சக்தின்னு சொல்லும்போது பெண்ணுக்கு வழிபாடு கொடுக்குறோம். சிவம்னு சொல்லும்போதே ஆண் உருவத்தை கொடுக்குறோம். அப்போ எடுத்தம்போது முருகப்பெருமானுடைய படைப்பில் யாருமே ஒன்று சேரலை. அவங்களுக்கு எல்லாருக்குமே முழுமையான முற்றிலுமான ஞானமே வந்துடுது. ஞானம் என்னென்னா, எத்தை தின்று எதை வாழணும்னா, இந்த பூமியில் இந்த உயிர் பிறக்கும், இந்த உயிர் போயிடும், இந்த உயிர் பிறக்கும், இந்த உயிர் போயிடும். இந்த மானுடன் இடத்துல வரும்போது தான் சொன்னேன், மற்ற ஜீவராசிகள்லாம் ஒன்றோட ஒன்று இணைந்து புணர்ச்சி பண்ணி அதனுடைய இனவிருத்திகளை அதிகமாக்கிக்கிட்டே போச்சு. இந்த மானுடன் மட்டும்தான் இனவிருத்தி. இப்போ இயற்கையாக மானுட மிருகங்கள் எல்லாம் அதிகம் இருந்து மானுடர்கள் குறைவாக இருந்த காலத்தில், அதுக்கப்புறம் மானுடர்கள் காட்டழிச்சு காட்டழிச்சு நாட்டை உருவாக்கி தன் மக்கள் இனவிருத்தி பண்ணி அந்த விலங்குகளை எல்லாம் அழித்து இன்றைக்கி விலங்குகள்லாம் சுருங்கி போச்சு, மானுடர்கள் அதிகமாயிட்டாங்க.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.